ஏமாந்த சோணகிரி என்று ஒரு சொல் வழக்குண்டு. அதென்ன ஏமாந்த சோணகிரி? சோணகிரி என்பது திருவண்ணாமலை. ஏமாறுவதற்கும் சோணகிரியாகிய திருவண்ணாமலைக்கும் என்ன தொடர்பு? இதற்கு பின்னால் ஒரு புராண கதை இருக்கிறது. புராண மரபில் சிவன், பெருமாள், பிரம்மன் என்று மும்மூர்த்திகள். இவர்களில் பிரம்மன் படைக்கும் கடவுள், பெருமாள் பிரம்மனால் படைக்கப்பட்டவற்றையெல்லாம் காக்கும் கடவுள், சிவன் பிரம்மனால் படைக்கப்பட்டு பெருமாளால் காக்கப்பட்டவற்றையெல்லாம் அழிக்கும் கடவுள். இவர்கள் மூவரில் யார் பெரியவர் என்பது ஒரு பிரச்சனையாகவே இருந்து வந்தது. படைக்கிறவன் தானே பெரியவன், அவன் புதிதாக ஒன்றை ஆக்குகின்றான் அல்லவா, ஆகவே அவன்தானே பெரியவனாக இருக்க முடியும் என்பது பிரம்மனின் பெருமைக்கு சார்பாக முன்வைக்கப்படுகிற வாதம். படைத்து விட்டால் சரியாய் போயிற்றா, அதை காக்க வேண்டாமா? நம்மையெல்லாம் பிரம்மன் படைத்து என்ன பயன்? நாராயணன் அல்லவா நமக்கு படியளக்கிறான், ஆகவே காக்கும் கடவுள்தான் பெரிய கடவுள் என்பது பெருமாளுக்கு சார்பாக முன்வைக்கப்படுகிற வாதம். சரியா, ஒருவன் வேலைப்பிழைப்பில்லாமல் படைக்கிறான், அவன் படைக்கின்றவற்றையெல்லாம் வேறொருவன் காத்து கொண்டிருக்கிறான், படைக்கிறவனை விட காக்கிறவன் பெரியவன்தான். ஆனால் யோசித்து பாருங்கள், பத்து சதுர அடிக்கு ஒரு பூமி, ஒரு பேச்சுக்கு. படைக்கிறவன் படைத்து கொண்டே இருக்கிறான். பத்து சதுர அடி பரப்புள்ள பூமி நிரம்பி வழிகிறது. இந்த நிலையில் காக்கிறவன் எப்படி காப்பான்? படைக்கிறவனால் படைக்கப்பட்டு பூமிக்கு வந்து சேர்கிறவர்கள் பூமியில் மூச்சு முட்டியே செத்துப்போவார்களே, அப்புறம் யாரை காப்பது? யாரையும் காக்க முடியாதென்றால் அப்புறம் அவனுக்கு என்ன பெருமை? அழிக்கும் கடவுளாகிய சிவன் அழிக்காவிட்டால் காக்கும் கடவுளால் காக்கவே முடியாது. மேலும் காக்கிறவனால் அழிவை தள்ளித்தான் வைக்க முடிகிறதே தவிர முற்றிலுமாக மறுதளித்து விட முடியவில்லை அல்லவா? அப்படியானால் காக்குங்கடவுளின் ஜம்பம் அழிக்குங்கடவுளிடம் செல்லுபடியாகவில்லை என்றல்லவா பொருள். எனவே காக்குங்கடவுளை காட்டிலும் அழிக்குங்கடவுள்தான் பெரியவர் என்று சிவனுக்கு சார்பாக முன்வைக்கப்படுகிற வாதம். சரி, இது இருக்கட்டும். இனி இதற்கும் ஏமாந்த சோணகிரி என்ற வழக்கிற்கும் என்ன தொடர்பு? மும்மூர்த்திகளில் பெருமாளுக்கும் பிரம்மனுக்கும் இடையே ஒரு பிணக்கு வந்தது. நம்மில் யார் பெரியவர்? இரண்டு பேரும் அதை தீர்த்து கொள்வதற்காக சிவனிடம் பஞ்சாயத்திற்கு போனார்கள். சிவனார் சொன்னார், உங்களில் ஒருவன் என் தலைமுடியை கண்டறிக, உங்களில் மற்றொருவன் என் திருவடியை கண்டறிக. யார் கண்டறிந்து வருகிறீர்களோ அவரே பெரியவர். திருமால் பன்றியாகி திருவடி தேடிப் போனார், கண்டறிய முடியவில்லை, ஏமாந்து திரும்பினார். பிரம்மனார் அன்னமாகி பறந்து திருமுடியை தேடிப் போனார், கண்டறிய முடியவில்லை, ஏமாந்து வந்தார். சிவனார் விண்ணுக்கும் மண்ணுக்குமாக சோதி வடிவில் வளர்ந்து நின்ற இடம் திருவண்ணாமலை என்கிற சோணகிரி. அங்கேதான் திருமாலும் பிரம்மனும் கர்வபங்கப்பட்டு ஏமாந்து திரும்பினார்கள். ஆகையால் ஏமாந்த சோணகிரி என்கிற வழக்கு. திருமாலுக்கும் நான்முகனாகிய பிரம்மனுக்குமே கண்டறிய முடியாத சிவனை நாம் எப்படி கண்டறிவது?
மாலரியா நான்முகனும் காணாமலையினை நாம் போலறிவாம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரீ கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மையாட் கொண்டருளிக் கோதாட்டும் சீலமும் பாடிச் சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்காண் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய் என்று திருவெம்பாவைப் பாட்டு. திருமாலும் நான்முகனும் கண்டறிய முடியாத மலையினை நான் அறிவேன் என்று சர்வ சாதாரணமாக புழுகுகிறாயே பொய் சொல்லி மட்டை. ஆனாலும் ஏலக்குழலி, நீ சொன்ன அந்த பொய் இனிக்கிறதே என்ன? பாலும் தேனும் ஊறுகிற வாய் உன் வாய். அந்த வாயின் வழியாக பேசப்படுகிற பொய் கசக்கவா செய்யும்? சிவனே சிவனே என்று ஓலமிட்டாலும் உணரப்பட முடியாதவன் நம்மை தானாகவே வந்து ஆட்கொண்டு நம் குற்றங்களையத் தயாராக இருக்கிறான் என்கிற போது திருமாலையும் நான்முகனையும் போல நாம் ஏமாந்த சோணகிரிகளாக ஆக வேண்டிய அவசியமில்லைதானே?